மூணு ரக்காயத்து முடிஞ்சுச்சு. இமாமோட தொழுகையில மூணு ரக்காயத்து முடிஞ்சுச்சு. கடைசி நாலாவது ரக்காயத்துல தான் வந்து ஜாயின் பண்ணோம். புரியுதா? இப்ப இமாமோட ஒரு ரக்காயத்து தொழுதுட்டோம். பின்ன நாம மூணு ரக்காயத்து தொழுகணும். இமாம் சலாம் கொடுத்தாரு, எந்திரிச்சு முதல் ரக்காயத்தை தொழுவோம். சனா ஓதணும், அல்ஹம்து சுரா ஓதணும், துணை சுரா ஓதணும், சஜுதா செய்வோம், ருக்கு செய்வோம். பிறகு உட்கார்ந்து என்ன செய்யணும்? அத்தஹியாத்து ஓதணும். ஏன்? இமாமோட ஒரு ரக்காயத்தை நிறைவேற்றி இருக்கோம், நாலாவது ரக்காயத்தை தனியா ஒரு ரக்காயத்தை நிறைவேற்றி இருக்கோம். அப்ப ரெண்டு ரக்காயத்து ஆயிருச்சு. அதுக்காக நாம என்ன செய்யணுங்க? அத்தஹியாத்துல ஓதணும். அத்தஹியாத்து ஓதிட்டு அப்புறம் எந்திரிச்சு நின்று பிறகு எந்த ரக்காயத்தை நம்ம மீட்டணும்? ரெண்டாவது ரக்காயத்தை மீட்டணும். ஏன்? இமாமோட ஒண்ணு தொழுதாச்சு, அது நாலாவது ரக்காயத்து. தனியா ஒண்ணு தொழுதுட்டு அத்தஹியாத்து இருந்துட்டோம், ரெண்டு முடிஞ்சிருச்சு. அப்ப மீண்டும் இரண்டாவது ரக்காயத்தையும் மூணாவது ரக்காயத்தையும் மீட்டணும். அது ரெண்டையும் தொழுதுட்டு அப்புறம் அத்தஹியாத்து ஓதி சலாம் கொடுத்துருவோம். புரியுதா சொல்றது? இதுதான் மெத்தேடு. எத்தனை ரக்காயத்தை விட்டாலும் இந்த பொது சட்டத்தை விளங்கி ரெண்டு ரக்காயத்துக்கு ஒருக்க அத்தஹியாத்து இருக்கணும், முதல் ரக்காயத்துல இருந்து மீட்டி தொழுகணும். இதை ஃபாலோ பண்ணி தொழணும். அப்பதான் இமாம் ஜமாத்துல விடுபடக்கூடிய தொழுகையை பூர்த்தி செய்யக்கூடிய முறை இது.